நான் எங்கள் அப்பாவை பற்றி நினச்சாலே எமோஷ்னல் ஆயிடுவேங்க. யாருக்கு தாங்க அப்பான்னா பிடிக்காது? நம்ம எல்லாருக்குமே அப்பான்றது ஒரு வார்த்தை மட்டும் கிடையாது, அது ஒரு எமோஷன். எல்லா அப்பாக்களும் தன்னுடைய மகளை அம்மாவாக பார்ப்பாங்க. அதனாலேயே என்னவோ எல்லா அப்பாக்களும் நமக்கு எப்பவும் ஒரு குழந்தை மாதிரி தான். தன் மகளிடம் கொஞ்சி விளையாடும் அப்பாக்கள், அப்பாவின் கழுத்தில் தொங்கி விளையாடும் மகள்கள், அதெல்லாம் சொர்க்கம். அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தாங்க புரியும். அப்பா சொல்லும் அத்தனை உண்மைகளையும் ஆர்வமாய் கேட்கின்ற மகள்கள், மகள் சொல்லும் அத்தனை பொய்களையும் ரசிக்கும் அப்பாக்கள். அப்பாவின் உலகம் அதிசயமானது. அப்பாவை நம்ம எல்லோருமே எப்பவுமே ஹீரோவாக தான் பார்ப்போம். அவரும் நம்மளை எப்பவுமே ஒரு இளவரசியாக தான் நடத்துவார். Dad's little Princess என்பது ஒவ்வொரு மகளின் பெருமை. வீட்டுக்குள் எந்த பிரச்சனை வந்தாலும் என் சப்போர்ட் எப்பவுமே அப்பாக்கு தான். ஏன்னா எந்த அப்பாவும் யாருக்காகவும் அவங்க மகளை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அப்பாவுக்கு தன் சோகங்களை சொல்லி ஆறுதல் தேடும் மகள்கள், மகளின் முகத்தை பார்த்து தன் சோகங்களை மறந்துவிடும் அப்பாக்கள். அப்பாக்களின் உலகம் எப்போதும் ஆச்சரியமானது. மகள்களுக்கு எவ்வளவு வயதானாலும் எப்பவுமே அவங்க அப்பாக்கு அவங்க ஒரு குழந்தை தான். அதனால தான் அப்பாவுக்கு மகளாக அடுத்த ஜென்மத்திலும் பிறக்க விரும்பும் மகள்கள், மகளுக்கே பிள்ளையாக அடுத்த ஜென்மத்தில் பிறக்க விரும்பும் அப்பாக்கள். கடவுள் தந்த வரம் என் அப்பா என நினைக்கும் மகள்கள், அந்த கடவுளே என் மகள்தான் என நினைக்கும் அப்பாக்கள். அப்பாக்களின் உலகம் தெய்வீகமானது. ஆனா இந்த உலகம் அம்மாவை கொண்டாடும் அளவுக்கு நம்ம யாருமே அப்பாவை கொண்டாடுறதில்லை. அது ஏனோ தெரியல, அப்பா கூட அவரை கொண்டாடுவதில் அவரே விரும்புவதில்லை. அன்னை தன் வயிற்றில் 10 மாதங்கள் நம்மை சுமந்தாலும் ஆயுள் வரை நெஞ்சில் சுமப்பவர் தந்தை. நம்மை இந்த உலகிற்கு கொண்டு வந்த அன்னை அறிமுகப்படுத்தும் முதல் VIP அப்பா. எட்டி உதைத்த கால்களை கட்டி அணைத்து முத்தமிட்டு பூரித்து போவார். தந்தை என்பவர் ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்புகிறார். வாழ்க்கை சக்கரத்தில் நாம் வசதியாக வாழ்வதற்காக ஓயாமல் சுழலும் அன்பு சக்கரம். நாம் எழுமுன் வேலைக்கு சென்று நாம் தூங்கிய பின்பு வீடு திரும்பும் தன்னலமில்லா உள்ளம். இதுதான், இப்படிதான், இவ்வளவுதான் என்று எதற்குள்ளும் அகப்படாதவர், அடங்காதவர் அப்பா. உன் தந்தையின் கஷ்டம் தெரிய வேண்டுமானால் இரவு தூங்கும்போது அவரின் சுருங்கிய முகத்தையும் ஆழ்ந்த உறக்கத்தையும் பார். மனுஷபுத்திரன் அப்பாவை பற்றி அவரோட கவிதையில அற்புதமா சொல்லுவாரு. தந்தையாக இருப்பதென்பது எந்த குழந்தை தடுக்கி விழுந்தாலும் மனம் பதறுவது. நம் குழந்தைகள் இல்லாத இடங்களில் எந்த பண்டத்தையும் மனம் விரும்பி உண்ண முடியாதிருப்பது. நம் குழந்தைகள் நம்மோடுதான் இருக்கிறார்களா என ஒரு கணம் திடுக்கிட்டு தேடுவது. குழந்தைகள் வளர்ந்து தோழர்களாகும்போது இந்த வாழ்வை பற்றி கொஞ்சம் பயமில்லாமல் இருப்பது.
தந்தையாக இருப்பதென்பது கடக்க முடியாத ஒரு அன்பின் நதியை இடையறாது கடந்து கொண்டே இருப்பது. ஆமாங்க, அப்பா என்ற வார்த்தையில்தான் எத்தனை மந்திரங்கள். தந்தை என்பவர் 1000 ஆசான்களுக்கு சமம். தன் குழந்தைகளுக்கு ஆலோசனை கூறுவதில் தொடங்கி அனுபவ பாடங்களை போதித்து சிறந்த வழிகாட்டியாக எத்தனை பொறுப்புகள். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்னும் ஔவையின் வாக்கில் எவ்வளவு உண்மை. உழைப்பு, சேமிப்பு, தன்னம்பிக்கையின் ஊற்று தந்தை என்றால் மிகையாகாது. பிரசவ அறையின் வாசல் முதல் தன் பிள்ளையை கல்லூரியில் சேர்க்கும் வரை கால் கடுக்க காத்திருப்பவர் தான் தந்தை. தன் குழந்தைகள் வண்ண வண்ண சட்டைகள் அணிய தம் வாழ்வின் பெருவாரியான நாட்களில் கந்தை சட்டையும் பனியனுமே அணிந்திருப்பார். தமக்கு ஆடை வாங்கும்போது விலையையும் குழந்தைகளுக்கு வாங்கும்போது தரத்தையும் பார்ப்பவர். எழுத்தாளர் பிரபஞ்சன் அப்பாவை பற்றி இன்னும் அழகாக சொல்லுவார். சிறந்த அப்பா எப்படி இருப்பார் என்று எந்த குழந்தைக்கும் யோசனை கிடையாது. அவர்களை பொறுத்த மட்டும் தங்களது சிறிய உலகில் தன்னுடைய அப்பா தான் சிறந்த அப்பா. ஒருவன் சிறந்த அப்பாவாக இருக்க முயற்சிப்பதே அச்சிறிய குழந்தையின் நம்பிக்கையிலிருந்து தான். பிள்ளைகளின் பழக்க வழக்கம் பண்புக்கு ரோல் மாடலே அப்பா தான். அப்பாவின் அன்பு ஆழமானது. சில சமயங்களில் அந்த அன்பு ரகசியமாகி விடுகிறது. ஒரு சில நேரங்களில் தந்தையிடமிருந்து அர்ச்சனை, கண்டிப்பு என்று இருந்தாலும் அவைதான் எதிர்கால வாழ்க்கைக்கு பாடம். இதனால் கண்டிப்பானவர் வளைந்து கொடுக்காதவர் என்று பெயர். ஆனால் பிள்ளைக்கு காய்ச்சல், உடல்நலக்குறைவு என்றால் அவர்கள் தூங்கும்போது அவர்களுக்கே தெரியாமல் கால்களை நீவிவிட்டு நலம் விசாரிக்கும் அன்பு உள்ளம். பையன் சாப்பிட்டானா, பொண்ணு சாப்பிட்டாளா அப்படின்னு கேட்டுக்கிட்டே தான் வீட்டுக்குள்ள நுழைவார். பிள்ளைங்க சாப்பிடாம தூங்கிட்டா எழுப்பி சாப்பிட வைப்பார் அப்பா. பிள்ளைகளின் தூக்கத்தில் தந்தையின் அன்பு மறைந்திருக்கும். தன் குழந்தைகளை பற்றி பிறரிடம் பெருமையாக பேசி அளவில்லா மகிழ்ச்சி கொள்வார். இதற்கெல்லாம் ஒரு படி மேலாக அப்பாவை பற்றி எனக்கு ரொம்பவும் பிடித்த விக்ரமாதித்யன் கவிதை வரிகள். அப்பாவுக்கு மிகவும் பிடித்தது எதுவென்று அவருக்கு மிகவும் பிடித்த அம்மாவுக்கும் கூட இதுவரை தெரியாது. எதையும் அதிகம் பிடித்துவிடக்கூடாது என்றே வைராக்கியமாகவே வாழ்ந்து முடித்து விட்டார். அப்பாவுக்கு இப்போதெல்லாம் அமைதி மட்டுமே அதிகம் பிடிக்கிறது. அதற்கும் நேர்மையாக ஆசைப்பட்ட அவருக்கு தெரியவில்லை. ஆமாங்க, அப்பாவின் கைப்பிடித்து நடக்கும் அனுபவம் கோடி ரூபாய்க்கு ஈடாகாது. அப்பாவின் கரம் பிடித்து நடக்கையிலே கவலைகள் அனைத்தும் மறந்து போகும். பிள்ளைகள் துவண்ட போதும் நான் இருக்கிறேன், எதற்கும் கவலைப்படாதே என்னும் நம்பிக்கையை தோற்றுவித்து தன் பிள்ளையின் நிழலாகவே இருப்பார். தந்தை தனது குழந்தைக்கு பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடும் எதிர்நீச்சலை கற்றுத்தருகிறார். உண்மைதாங்க, ஆக்சுவலாக எங்கள் அப்பா கூட இப்படி தான். நான் வளரும்போது எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குள்ளேயுமே அன்பு இருக்கும். ஆனால் அதை வெளிப்படுத்தணும், அன்பை பரிமாறிக்கணும் அப்படின்னெல்லாம் தெரியாதுங்க. நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா என் கணவர் சொல்லி தான் நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். அப்புறம் அன்பையும் வெளிக்காமிக்க ஆரம்பித்தேன். எவ்வளோ கஷ்டத்தில் எங்கள் அப்பா எனக்கு எந்த குறையும் வச்சதில்லை. எங்கள் அப்படி பார்த்துப்பாரு. வறுமையிலே வளர்ந்தாலும் கூட நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வெளியே சுத்தாமல் இருந்திருக்கலாம். ஆனால் சந்தோஷமாக ஒரே குடும்பமாக இருந்தோம். நாங்கள் எங்கள் அப்பா கூட தனியாக தேட்டரில் போய் படமே பார்த்தது இல்லைங்க. எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு பிறகு என் கணவர்கிட்ட நான் சொன்னேன், எங்கள் அப்பாவோட நான் தனியாக போய் ஒரு படம் கூட பார்த்ததில்லை அப்படின்னு. அவங்க ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிட்டாங்க, ஷாக்கும் ஆயிட்டாங்க. உடனே எனக்கு தெரியாமல் ஒரு படம் புக் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் பார்த்த முதல் படம் திருமணத்திற்கு பிறகு எங்கள் அப்பாவோட தான். ஒரே ஒரு வாட்டி தான் நான் பார்த்தேன். அப்போ ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஸோ ஒரு ஒரு வாட்டியும் எங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாங்க, அன்பை வெளிக்காட்டணும் வெளிக்காட்டணும் அப்படின்னு ஆர்வம் உடையவங்க ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு போகும்போது, இன்றைக்கி உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் முத்தம் கொடுத்தாதான் நான் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே கூச்சம். நாங்கள் தான் அன்பை காமிச்சது கிடையாது, வெளியே பாசம் இருக்கும், எதுவுமே வந்து வெளியே சொல்லிக்க மாட்டோம். ஒரு லவ் யூன்னு வார்த்தை கூட நாங்கள் சொன்னது கிடையாது. I love you அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கும் முத்தம் கொடுத்தேன், அம்மாவுக்கும் முத்தம் கொடுத்தேன். ஒரே சந்தோஷம். அன்றைய நாளை வந்து மறக்கவே முடியாது வாழ்க்கையில். அதுவும் எப்போ, திருமணத்திற்கு பிறகு ஒரு 30 வயசில் வந்து முதல் தடவை அம்மா அப்பாவுக்கு முத்தம் கொடுத்த நாள் வாழ்க்கையில் மறக்க முடியாது. இப்போ எங்கள் அப்பாவுக்கும் வயசாயிடுச்சு, 65 வயசு ஆயிடுச்சு. இன்றைக்கி பெண்களை திருமணம் பண்ணி கொடுத்த அப்பாக்கள் ஒவ்வொருத்தருமே ஏங்கிறது, தன் பெண்கள் வந்து தன்னுடைய வீட்டுக்கு வரமாட்டாங்களா, எப்போ வருவாங்க அப்படின்னு தான் அப்பாக்களுடைய கண்கள் ஏங்கும். அந்த மாதிரி தான் எங்கள் அப்பாவும் எப்பம்மா வருவ எப்பம்மா வருவ இதை தான் கேட்பாங்க ஃபோனில். ஸோ நாங்கள் போகிற அந்த 2-3 நாட்களாக இருந்தாலும் கூட அவருக்கு பிடிச்ச உணவை செஞ்சு கொடுக்கறது, அவருக்கு பிடிச்ச விஷயத்தை செய்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணி கொடுத்து அப்பாவை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டு வருவோம். இதுதாங்க உண்மையான அன்பு. இதுக்கு ஈடு வந்து வேற எதுவுமே கிடையாது. நம்ம எவ்வளோதான் வந்து அன்பு பாசம் உள்ளே வச்சுருந்தாலும் வெளியே காட்டலன்னா அது நிச்சயம் பலன் இல்லை. ஸோ வயது ஆக ஆக எல்லா அப்பாக்களுமே குழந்தைகளாக மாறிடுவாங்க. ஓடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கையில் நம்ம யாருமே நின்று ஒவ்வொருத்தர்கிட்டையும் அன்பை பரிமாறிக்க மாட்டேங்கிறோம். அவங்க நம்ம கூட இருக்கும்போதே அவங்க கிட்ட 4 வார்த்தை அன்பாக பேச மாட்டோம். ஒரு நிமிஷம் நீங்களும் உங்கள் சிந்தனைகளை கொஞ்சம் ஓட விட்டு பாருங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு தந்தையும் தன் பிள்ளைகளை ஆளாக்க தன் பட்ட துயரங்கள் கண்களை கலங்க வைக்கும். தனக்கு படிப்பு வாசனை இல்லாவிட்டாலும் தன் குழந்தைகள் படித்து பெரிய ஆளாக வேண்டும் என்று கனவு காண்பவர். அவரின் வியர்வை துளிகளை பிள்ளைகளின் வளர்ச்சிக்கு உரமாக்கியவர். எத்தனையோ இன்னல்கள் வந்தாலும் அதை வெளிக்காட்டாமல், துன்பத்தின் சாயல் தம் பிள்ளைகள் மீது படாமல் அனைத்தையும் தம் தோளில் சுமப்புவரே தந்தை. தந்தை தன் குழந்தை தன்னை விட உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டுமென்றே தோளில் சுமந்து உலகை காட்டுபவர்.
ஜெயமோகனின் வரிகளோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க்கை என்பது அப்பாவாக ஆகிக்கொண்டே இருப்பது. தன் மகனோ மகளோ வளர்ந்து பெரியவனான பிறகும் சிறு பிள்ளையாகவே நினைத்து நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்க படக்கூடாது என பாடுபடும் தந்தைக்கு நாம் தினம்தோறும் கொடுக்கும் விலை மதிப்பற்ற பரிசு அன்பான வார்த்தைகளே. தாயுமானவர் எல்லோருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.